Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இட்லிக்கு தொட்டுக்கிற மாதிரி சூப்பரான ஒரு சட்னிங்க. ஹெல்த்தியான சட்னி கூட. எண்ணி அஞ்சே நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். அவ்வளோ சுலபமான சட்னி இது. ரொம்பவே வித்தியாசமாக வெள்ளரிக்காயை வச்சு சட்னி அரைக்க போகிறோம். வாங்க இந்த வெள்ளரிக்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வெள்ளரிக்காய் சட்னிக்கு இந்த மாதிரி ரெண்டு வெள்ளரிக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட கால் கப் அளவு வேர்க்கடலை சேர்த்துட்டு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவு சீரகம், இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்தாம நல்லா பாருங்கள், இந்த மாதிரி சட்னி பதத்துக்கு அரைச்சிக்கணும். வெள்ளரிக்காயில் இருக்கிற தண்ணியே போதும். சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ ரசம் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவு சேர்த்தினா போதும், ரொம்பெல்லாம் சேர்த்த வேண்டாம், ரொம்ப புளிப்பாயிரும். இப்போ இதை எல்லாத்தையும் அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். எவ்வளோ சுலபமாக ஹெல்த்தியான சட்னி ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தாளித்தா தான் இந்த சட்னி நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, கூடவே அரை டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது மேலே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்து இந்த சட்னி மேலே கொட்டிட வேண்டியது. அவ்வளோதாங்க. சூப்பராக ஹெல்த்தியான ரொம்ப வித்தியாசமான வெள்ளரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணால் இந்த வெள்ளரிக்காய் சட்னியை தொட்டுட்டு சாப்பிட்லாம். வெள்ளரிக்காய் எப்போவுமே ஒரே மாதிரி உப்பு காரம் போட்டு சாப்பிடுவோம், இல்லை சலாடில் போட்டு சாப்பிடுவோம். அதுக்கு பதில் வித்தியாசமாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சுலபமாக அஞ்சே நிமிஷத்தில் பண்ணியாச்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.